ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கார்த்திகை பௌர்ணமி அன்று செல்வ வளம் பெருகுவதற்கு துவரம் பருப்பு டப்பாவில் நம்ம வைக்கக்கூடிய 2 பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தின் மூலமாக நம்ம குடும்பத்துல பண கஷ்டம் அப்படின்றது இருக்காது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல எப்படி பண்ணணும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பொழுதுதான் இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாகவே இருக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும், அமாவாசை வரும். பௌர்ணமியும் அமாவாசையும் ஒரு மாதத்தின் மிகவும் முக்கியமான நாட்களாக நம்ம சொல்லலாம். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் அதிக அளவு லாபத்தையும் பலனையும் பெற்றுத்தரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் நம்ம இந்த நாட்கள்ல நம்முடைய குலதெய்வ வழிபாடு செய்வதற்காக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நல்ல காரியம் தொடங்குவதற்காக இருந்தாலும் சரி, சில பரிகாரங்களை செய்தாலும் சரி, அது மிக மிக நல்ல முறையில முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதற்கு பலன்களும் அதிகமாக இருக்கும் மற்ற நாட்களில் செய்வதை விட இந்த நாட்களில் செய்யும் பொழுது. அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம துவரம்பருப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்க போறோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று அனைவரும் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் உயருவதை கண்கூடாக பார்க்கலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத முதலில் நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தோட பார்த்துடலாம். இதற்கப்புறமா பரிகாரத்தை எப்படி செய்வது, பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதையும் பார்த்துடலாம். செல்வ வளம் உயர்வதற்கு செய்யக்கூடிய பரிகாரம் இந்த பௌர்ணமி பரிகாரம். சந்திரன் தொடர்புடைய நாட்கள் அப்படின்றது பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த ஒரு நாட்கள்னு சொல்லலாம். அதாவது பெண் தெய்வங்களின் சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் பௌர்ணமி நாட்கள்ல பெண் தெய்வ வழிபாடு நம்ம செய்வோம். அதே மாதிரி அமாவாசை நாட்கள்ல உக்கிர தெய்வ வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். முன்னோர்கள் வழிபாடும் நம்ம செய்வோம். குறிப்பா இந்த பௌர்ணமி நாட்கள்ல நம்ம பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படணும் அப்படின்ற ஒரு மாற்றத்தை விரும்புபவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முக்கியமா செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு இப்ப நான் பரிகாரம் தான் சொல்ல போறேன். உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னா, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வருமானம் அதிகரிக்கணும், கஷ்டங்கள் தீரணும், படிப்படியா எனக்கு செல்வ செழிப்பு உயர ஆரம்பித்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் முக்கியமா இந்த விஷயங்களை நம்ம தவறாமல் பண்ணலாம். திருமண தடை இருந்தாலும் இது நீங்கும், வேலை தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நீக்கும். சரி, இதற்கு எல்லாமே காரணமா இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான்.
பௌர்ணமி நாட்கள்ல பெண் தெய்வ வழிபாடு செய்யணும்னு சொன்னேன். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் செய்யணும், இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யணும். முக்கியமான இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று முருகப்பெருமானுடைய வழிபாடும் அண்ணாமலையாரின் வழிபாடும் தவறாமல் செய்யணும். சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும், அதாவது பண பிரச்சனை, முக்கியமா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திருமண தடை, kadanthollai காரணமா இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தாங்க. செவ்வாய் பகவானுடைய அருளை நம்ம பரிபூரணமா பெறணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நல்ல நன்மைகள் ஏற்படும். அவருடைய அருளை நம்ம பெற்றாலே போதும். அவருக்கு உகந்த ஒரு தானியம்னா அது துவரம்பருப்பு தான். அதனாலதான் நம்ம துவரம்பருப்பு செவ்வாய்க்கிழமையில வாங்கிட்டு வந்து அதற்கு மேல தீபம் ஏத்தி வழிபாடெல்லாம் பண்ணுவோம். அதை பற்றிய தகவல்கள் நான் செய்முறை விளக்கத்தோட நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பௌர்ணமி திதி பரிகாரத்துல என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னா வருகின்ற சனிக்கிழமை 14ஆம் தேதி 14/12/2024 இந்த பௌர்ணமி திதி மாலை நேரத்துல தாங்க ஆரம்பிக்கின்றது. 4:19 தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இது ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி மதிய நேரம் 2:44 வரைக்கும் இருக்கு. அப்போ இந்த பௌர்ணமி கிரிவலம் போறவங்க எப்ப போலான்னா சனிக்கிழமை 14ஆம் தேதி போகலாம். அதுதான் பௌர்ணமி இரவு முழுவதுமாக இருக்கு. இந்த பௌர்ணமி திதியை ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது 4:19 சொன்னேன். அப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்க எப்பொழுது பண்ணணும்னா இரவு நேரத்துல பண்ணுங்க. 6 மணிக்கு மேல பௌர்ணமி நிலவை நீங்க பார்த்துட்டு இரவு நேரம் எந்த நேரம் வேணாலும் பண்ணுங்க. நீங்க வீட்டுல இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. உங்ககிட்ட எந்த ஒரு தங்கமோ வெள்ளி பொருளோ, அது பழையதாக இருந்தாலும் பரவாயில்ல, பழைய பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்க சமையலறையில துவரம்பருப்பு டப்பா இருக்கும் பாருங்க, அந்த துவரம்பருப்பு டப்பால அதை போட்டு மூடி வச்சிருங்க. அதை நேரடியா துவரம்பருப்பு டப்பால போடாம ஒரு வெள்ளை நிற பொருள்ல, அதாவது ஒரு வெள்ளை நிற துணியில அதை சுத்தி அந்த துவரம்பருப்பு டப்பால போட்டுடுங்க. பௌர்ணமி திதி முடியிற வரைக்கும் இந்த பொருள் துவரம்பருப்புலயே இருக்கட்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது துவரம்பருப்புலயே இருக்கட்டும். பௌர்ணமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பொருட்களை எடுத்து நீங்க பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிங்க. இப்போ உதாரணமா மோதிரம் போட்டு வைக்கிறீங்க, தங்க மோதிரம் வெள்ளி மோதிரம்னா இதை நீங்க இந்த மாதிரி நல்லா அலசிட்டு வெள்ளை நிற துணியில முடிச்சு மாதிரி கட்டி துவரம்பருப்பு டப்பால போட்டுடுங்க. இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி திதியிலையும் துவரம்பருப்புல நம்ம தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வச்சுக்கிட்டே வரும் பொழுது செல்வ நிலை நமக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரும்.
திரும்பவும் இதை எடுத்து போட்டுக்கோங்க. இந்த தங்கமும் வெள்ளியமும் எடுத்து நீங்க பயன்படுத்திக்க ஆரம்பிக்கலாம். இதுல வைத்து வைத்து நீங்க எடுத்து பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க வீட்டுல எல்லோர் வீட்டிலையும் துவரம் பருப்பு டப்பா இருக்கும். இந்த 2 பொருட்களை மட்டும் பௌர்ணமி தினத்துல முழு நம்பிக்கையோட அன்றைய இரவு முழுவதும் அது அந்த பருப்புலயே இருக்கட்டும்னு போட்டு திரும்ப எடுத்து நீங்க பயன்படுத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு செல்வ வளர்ச்சி ஏற்படுவது உறுதி. இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று இந்த விஷயத்தை தவறாமல் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். மென்மேலும் செல்வ நிலை உயரும், kadanthollai தீரும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பௌர்ணமி வழிபாடன்று முக்கியமா ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்க பௌர்ணமி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மங்களங்களும் பெருக ஆரம்பிக்கும். அந்த வழிபாடு எப்படி பண்றது அப்படின்றத என்னுடைய வரப்போற பதிவுகள்ல நான் தரேன். கார்த்திகை தீபம் அன்று எத்தனை vilakku ஏற்றினால் வீட்டில் நல்லது, எந்தெந்த இடத்தில் ஏற்றினால் நல்லது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் பதிவு கொடுத்துட்டேன். இந்த கார்த்திகை தீபம் 2024 வெள்ளிக்கிழமையோடு வர்றது அதிவிசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதனுடன் சேர்த்து 2 சக்திகள் சேர்ந்து அந்த நாள்ல வர்றது அதிவிசேஷமா இருக்கு. அந்த பதிவுகள் தெளிவாக விரிவாக நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பௌர்ணமி தினத்தன்று, கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று அனைவரும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்து அனைவருடைய வாழ்க்கையிலையும் சகல செல்வங்களையும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.